திருநந்திக்கரை பகுதி. இங்கே சில ஆட்கள் வியாபாரம் செய்யும் காட்சி. இவர் கிழங்கு வியாபாரி இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம். எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் ஒரு மாதிரி போகுது. சில சமயம் விற்பனை குறைவாக இருக்கும்.
சில நேரம் வியாபாரம் குறவு இல்லையா? சில நேரம் வியாபாரம் அதிகமாக இருக்கும்.
அதிகம்.
சரி, மழையினால தொந்தரவு பாதிப்பு ஏதாவது இருக்கா?
ஓ, மழையில பாதிப்பு இருக்குது.
ஆ, பாதிப்பு இருக்கா? எப்படி?
இந்த மக்களுக்கு வேலை இல்லை.
வேலை இல்லை. வேலை இல்லாத நேரம் வியாபாரம் இல்லை.
வியாபாரமும் இல்லை.
ஆ ஆ சரி.
ஆமாம். ம். சிலப்போ நல்லா கிடைக்கும், சிலப்போ ஒன்றும் கிடைக்காது.
சிலப்பம் ஏதாவது கிடைக்கும், சிலப்பம் கிடைக்காது இல்லையா?
கிடைக்காது.
சரி, ஒரு நாள் ஒரு 2000 3000 ரூபாயில விற்குமா?
അതൊന്നും വിൽക്കാது.
விற்காது.
1000 1500 ரூபாய்க்கு விற்கும்.
1000 1500 ரூபா சராசரி பார்க்கும்போது ஒரு 1000 ரூபா விற்கும் இல்லையா?
1000 ரூபாய்க்கு. ம்.
அப்போ உங்களுக்கு சம்பளமே கட்டுப்படி ஆகாதே?
ஆகாது.
ஆகாது இல்லையா?
நேரம் போக வச்சுட்டு வேற வரைக்கும்.
நேரம் போக இருக்குது இல்லையா? வேற வேலைக்கு போக முடியாது வயசான பருவத்தில் இல்லையா?
ஆமாம்.
இதுக்கு முன்னால் என்ன வேலை பார்த்தியா?
பால் விட்டுக்கிட்டு இருக்கு.
பால் வெட்டு. இப்போ பால் வெட்ட பருவம் இல்லை.
வருவே இல்லை.
இப்போ பால் வெட்ட போக முடியுமா?
முடியும்.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்க போகிறதில்ல.
கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் யாரு. ம்.
சரி, ஓய்வூதியம் ஏதாவது கிடைக்குதா?
ஒன்றும் கிடைக்கல.
ஓய்வூதியம் எழுதி கொடுக்கலையா?
எழுதி கொடுத்தேன், 3-4 പ്രാവശ്യം எழுதி கொடுத்தேன்.
அப்படியா? ஆ, அப்போ நிறைய சொத்து இருக்கோ?
ஒன்றும் இல்லை, புறம்போக்கில் இருக்குது.
ஒன்று புறம்போக்கில் இருக்குதே.
ஆமாம்.
புறம்போக்கில் இருக்க ஆளுக்கு ஓய்வூதியம் கிடைக்கலையா?
ஒன்றும் கிடைக்கல.
அந்த அரசு 1000 ரூபா எல்லாரும் கொடுக்குறாங்க இல்லையா? அது கிடைக்குதா?
ஆ, வீட்டில் வீட்டுக்காரையும் கிடைக்குது.
வீட்டுக்காரருக்கு கிடைக்குது. அது ஒரு வீட்டில் ஒரு ஆள் தான் கிடைக்கும்.
ம்.
மற்றபடி ஓய்வூதியம் கிடைக்கல இல்லையா?
இல்லை, சொத்து இல்லை, ஒன்றும் கிடைக்கல.
இப்போ சொத்து இல்லை. சொத்து இல்லாத நேரத்துலையும் ஓய்வூதியம் கிடைக்கல. சரி, மீண்டும் ஒரு முறை எழுதி கொடுங்க, சில ஆளை கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
சரி, இந்த கிழங்கு பேர் என்ன?
இது உள்ளி சோப்பன்.
உள்ளி சோப்பனா?
ஆ,
அப்போ உள்ளி சோப்பன் இன்னைக்கு ஒரு கிலோ என்ன விலை?
ஒரு கிலோ 35.
35. சில இடத்துல 40 விற்காங்க. இது குறைஞ்ச கிழங்கா?
ஆமாம். இல்லை, அப்படி இல்லை, நம்ம வாங்கி.
ஓ, தள்ளுபடி போட்டு கொடுக்கிறது. வியாபாரம் கூடுதல் நடக்க வேண்டி குறைச்சி கொடுக்கிறது.
ஆமாம்.
ஆ, வியாபாரம் நடக்குது. அப்போ இந்த ஊருடைய சிறப்பு செய்திகள் ஏதாவது இருக்கா?
சிறப்பு செய்தி வேறு என்ன சொல்லியது?
ஆ, பழைய பழைய காலத்து ஆட்கள் அந்த சினிமா பார்ப்பீங்க இல்லையா? அந்த எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாடலாமா?
അതൊന്നും പാட தெரியாது.
தெரியாது. நான் ஆணையிட்டாலும்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
അതൊന്നും தெரியாது.
இந்த ஏழைகள் அப்படின்னு தெரியாது. சரி, வேற முக்கியமான செய்தி ஏதாவது இருக்கா?
முக்கியமாக என்ன, 10-30 வருஷம் ஆச்சு கால் ஒடிஞ்சு.
கால் ஒடிஞ்சுதா? ஆ, கம்பி உள்ள கிடக்கா?
ஓ, அது கம்பி இதில் கிடக்கு 25. ஆ,
அப்போ ஊனமுற்றோர் ஒன்று சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கா?
அப்படி இல்லை.
வாங்கல. அப்போ நீங்கள் அந்த ஊனமுற்றோர் ஆஃபீஸில் போய் வந்து எழுதி கொடுங்க, இப்படி என்னுடைய கால் டேமேஜ், அப்படி ஊனமுற்றோர் உதவித்தொகை கிடைக்குமா அப்படின்னு எழுதி கொடுங்க.
ம்.
சிலவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொத்து இல்லாதனால. ஏன்னா சொத்து இருக்கால ஏமாற்றி ஏதாவது பண்ணி வாங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்க பார்ப்போம்.
இப்போ பெரிய கஷ்டம். கஷ்டம் என்ன, வீட்டுக்காரி ஹார்ட் அட்டாக்கு.
ஆ, ஓ, வீட்டம்மா கொஞ்சம் ஜாயின் இல்லையா?
ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டான்.
ஆ ஆ ஆ
வீட்டில் தான் இருக்கா. இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்கணும்.
ஆ,
அது பணம் இல்லாத பண்ணல.
பணம் இல்லை, பணம் இல்லை, அப்படி நெருக்கடியில் இருக்கு இல்லையா?
ம்.
சரி சரி, பிள்ளைகளும் கஷ்டத்துலாம் இருக்கும் இல்லையா?
ம். பிள்ளைகளும் கஷ்டத்தில் இருக்கு.
சரி சரி, உங்கள் பேர் என்ன முதலாளி?
ம்.
உங்கள் பேர் என்ன?
மணிதாஸ்.
ஆ, மணிராஜா?
மணிதாஸ். மணிதாஸ்.
மணிதாஸ். சரி சரி சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். வேற ஏதாவது செய்தி இருக்கா?
வேற மருமகன் கார் இடிச்சு.
ஓ, எல்லாருக்கும் இப்படிதான், எல்லாம் எல்லாம் அப்படிதான் இருக்கு.
கம்பி போட்டு அது வீட்டில் இருப்பு ஒரு வருஷம் ஆச்சு.
ஓ, அப்படியா? வேலைக்கு போகிற இடத்துல விழுந்ததா?
ஆமாம்.
ஆ, அதான் வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டு வரும்பா ஆக்சிடென்ட், வண்டி இடிச்சதா?
வேலைக்கு போயிட்டு வருவேன். பைக் இடிச்சு.
பைக் இடிச்சா? அதுக்கு உதவித்தொகை கிடைச்சதா?
ஒன்றும் கிடைக்கல.
ட்ரை பண்ண வேண்டியதானே?
எல்லாம் பண்ணது ஒன்றும் கிட்டல.
ஒன்றும் கிடைக்கலையா? ஏன்னா வண்டி இடிச்சாச்சுன்னா இன்சூரன்ஸ் தொகை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு.
அது இல்லைன்னு.
ஏன்?
வண்டி இது இன்சூரன்ஸ் இல்லை.
வண்டி இடிச்ச ஆளுக்கு இன்சூரன்ஸ் இல்லையா? இன்சூரன்ஸ் இல்லைன்னா அவங்க காசு உங்களுக்கு தரணும். இன்சூரன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது. அது நீங்கள் நடவடிக்கை எடுங்க, கிடைக்கும். சரி, வேற ஏதாவது முக்கியமான செய்தி இருக்கா?
வேற ஒன்றும்
ஒன்றும் இல்லை. எப்படியோ கஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு இல்லையா வாழ்க்கை? சரி, பக்கத்தில் ஒரு பெரியவர் இருக்காரு, அவர்கிட்ட ஏதாவது கேட்டால் சொல்லுவாரா? சொல்லுவாரா?
அவரை பற்றி உள்ளது இல்லை.
அவரை பற்றி உள்ள சொல்லுவார் இல்லையா? சரி, கேட்போம். வணக்கம் பெரியவரே, எப்படி வாழ்க்கை தரம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்ன சுகமில்லை, கிடந்து கொண்டு எனக்கு சக்கரை போக்குறான்னு ஒரு மாடு உண்டு.
ஆ. ஆ, மாடு உண்டா? மாடு மேய்க்கிறது.
ஒரு கண்ணு குட்டி.
வேலைக்கு கொண்டு போக முடியாது. ஆ, சரி, ஓய்வூதியம் எல்லாம் கிடைக்குதா? ஓய்வூதியம் எல்லாம் கிடைக்குதா? 1000 ரூபா கிடைக்குதா? சரி சரி, அது இருக்கனால அப்படியே ஓடுது வெள்ளக்குடி இல்லையா? சரி, வேற விசேஷமான செய்தி ஏதாவது உண்டா? ஒன்றும் இல்லை. இந்த மழை எப்படி இருக்கு? மழையினால பாதிப்புண்டா? ஆ, பாதிப்பு இல்லை இல்லையா? நம்ம இடத்துல பிரச்சனை கிடையாது. சரி, வேற ஒன்றும் இல்லை இல்லையா? முடிக்கலாமா செய்தியை? சரி, ஓகே. சரி, எங்க முதலாளி எங்க? சரி முதலாளி, வியாபாரம் எப்படி இருக்கு? வியாபாரம் நல்லா இருக்கா? சரி சரி சரி, அவரு வியாபாரத்தில் நிறைய காசு கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி பெரியவர், உங்கள்கிட்ட ஏதாவது செய்தி இருக்கா? ஒன்றும் இல்லை, வேலை இல்லை, அப்படி நிற்கும். அப்படி வேலை இல்லாதனால அப்படி இருக்காங்க. சரி சரி, ஓகே ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.